ஆ
அங்கே தானே வாங்கினேன்.
ஏய் என்ன இதுல வச்சுட்ட?
இல்லையா? இறக்கிட்டு போடுங்கப்பா.
இது
இறக்குங்கப்பா, இறக்குங்கப்பா, இறக்குங்கப்பா. வைங்கப்பா. அஞ்சரை, நாலரை, நாலு நிமிஷம்.
நான் எடுங்க, கையில் எடுங்க.
நல்லா இருக்குல்ல?
இந்தா ஓடியா ஓடுதா ஓடியா.
என்னடா இது?
அது மாவு கேட்டுக்கிறேன்.
ஆ
என்ன ரேட்டு போடுவீங்கன்னு கேட்டுட்டு ஃப்ரெண்டு வந்திருக்கானு மச்சான் ஃபஸ்ட்டு வரேன் ஆமாம்.
சரி. என்னடா
எவ்வளோ மச்சான்?
எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
வாங்க வாங்க வாங்க.
பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
நானே நாலு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு நே- இன்னைக்கு தான் வந்திருக்கேன்
இன்னும் பாரு. எல்லாம்
இல்ல இல்ல இங்க வாங்க.
இந்த ஏரியாவுக்கு வந்து.
என்ன இந்த பாரு
எல்லாரும் களிமண்ணுக்காரங்க கையில் இருந்து அங்கே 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 கடையத்துல எல்லாம் பார்க்குற, எல்லாம் கடத்துல தான் பார்க்குறாங்க.
தெரியும் தெரியும்.
இறால் திங்கிறதுக்கு ஆசைப்பட்டு வந்திருக்காங்க.
நாற்பது வாங்கி கொடுப்போம் மாப்பிள்ள.
ஆ
அதில் ஒன்றும் இல்லை, வாங்கி
இந்தா இருக்கு கேளுங்க. அதான் கேட்டு சொல்லுங்க மச்சான், விலைய எவ்வளோன்னு.
ஏய்
ஆ ஆமாப்பா.
ஆமா, இதே
கனவா நேரம் என்ன
கனவா அந்த அந்த அப்படி கனவா என்ன கம்மியாக தான் போவேன்.
நாற்பத்தி நாற்பத்தி ஏழு பதினாலு பதினஞ்சு அஞ்சு ஒன்று நாலு ஏழு பதினொன்று பதினொன்று சாரம் நாற்பது.
இது நூறுரூவா தான் மச்சான் போவேன்.
யாருக்கு யாருக்கு வாங்கி அங்கே
மாப்பிள்ள அதை எடுத்துருங்க. எடுத்து எடுத்து எடுத்த ஸ்பாட்டை இது பண்ணுங்க.
ஆ கழிக்குங்க.
ஆ காணோம் வாரம் சொன்னாலோ
கனவா
காணாம எந்த கிட்ட இருந்தா வருவாங்க.
கனவா கெளுத்தி இறாலு.
ஆ கனவா எத்தனை என்னென்ன மீன் இருக்கு?
இந்த இறால்
இதுவா? இதுதான் டைனிங் நினைக்கிறேன்.
இது ட்ரைனிங் இல்லை, இது பொடுசுன்னு.
இதுதான் நானூறுரூவா.
அது
கேளு.
பொடுசு, இது மோசமான பொடுசு இதெல்லாம். ஏண்ணே இதெல்லாம் பொடுசு தானே இறால்?
இது ட்ரைனிங் தானே?
ஆமா.
ஆ அதா
ட்ரைனிங்.
இதானே மச்சான் ட்ரைனிங்கு. ஆ பரிசு அந்த கேன்ல அந்த கேன் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
வாங்க வாங்க கணவாய். இதுதான் கனவா மீன்.
ஏய் வத்த வருதே எங்களே வத்த வருது.
இருக்கே கம்மியாக கொடுத்துருவான்.
ஏன்னா அறுநூறுவா வாங்கிக்கிடுவாங்க.
இதா
ஐம்பது ரூபா சில்லறை ஏற்றிருக்க.
இல்லை மச்சான்.
வாவேன் வாவேன் வா வா வா.
சேலம்.
எதுக்கு மச்சான்? சடையனுக்கா?
நூற்றம்பது ரூபாயாங்களா?
ஆ
நூற்றம்பது ரூபாயாங்க.
இது மொத்தம் எவ்வளவு?
நாலரை கிலோ இருக்கு.
நாலரை கிலோவா? நாலரை கிலோ ஐநூறு எழுநூறுவாயா?
அதான்
ஆனா பாம்பன்னா ஒரு ஐநூறுரூவா வரும். பாரு என்னென்ன மீன். லைவ் தான் ஓடிட்டு இருக்கோண்ணே. ஆறு பேர் பாக்குறாங்க. அப்பதான் இருபது பேர் பார்த்தாங்க.
நம்மெல்லாம் காட்டுங்க.
ஆ?
நம்மெல்லாம் போதும் போதும். இது இதான் சடையன்.
காட்டு சடையன் தூக்கு.
ஆ இந்த வரேன் இந்த.
இதான் சடையன்.
எப்படி இருக்குன்னு பாருங்க மீன். பாரு அவரால் லைக் எல்லாம் போட்டிருக்கு. ஆ டெய்லி ஒரு மணி நேரம் இதுலேயே வந்து லைவ் போட்டுருக்கலாம் போல. ஏவன இல்லை ஆளை லைட்டா மாத்த காட்டிக்கிடுவான்.
இந்த பரவாயில்ல.
இந்த இருக்கு மச்சான் பர்றாளு.
ஆ
அது திருக்க திருக்க திருக்க.
நானூறுரூவாயா டைனிங் டைனிங் இறால் ஒரு கிலோ நானூறுரூவாயா?
வாங்க, போயிட்டு வரேன். வாங்க.
கிளம்பிட்டீங்களா?
அதான் அங்கே வரோம்டா.
வாட்ஸ்அப் போட்டு வருவோம்.
ஆ
வாட்ஸ்அப் வள்ளத்துக்கு தான்
ஏய், என்ன கேஸை முடிச்சியா முடிக்கலையா? புலர் செயலுக்கு போறியா?
என்ன கேஸ் மச்சான்?
பெட்டிக்கு அடிதடிதான் அரக்க. சும்மா கோயில்ல சாப்பிட போய் சண்டை போட்டா கேஸை போட்டு விட்டாங்க.
தேவையில்லாதுண்ணே. அது இல்லைண்ணே, அது தேவையில்லாத
அது சரி சரி. ஏன் எனக்காவது போன அடிச்சா சேதிச வர சொல்லியிருக்கணும்ல.
இது முத்தியா மச்சான் சொல்றான்,
அது முடிஞ்சு அதான் முடிஞ்சு போனதை பேசவும் கூடாது. நம்ம
முத்தியா மச்சான் சொல்றானே, போ யாருக்கா போன் அடி மச்சான், சிரிச்சுக்கிட்டு நிக்குதாங்க நின்றுக்கிட்டு.
சரி எல்லாம் அப்போ குப்பையாண்டி மச்சாங்க.
என்ன ஏலமா விடுது எங்க இதா
ஆமாம் குப்பை, ஆமாம் குப்பையாண்டி மச்சாங்க.
வித்தியாண்டி அந்த கணேசன் கம்பெனியில் நிற்குதுன்னு சொல்லிச்சுடா. ஏனிடா கம்பெனி அதுல தானே வந்தோம்.
ஆமா அந்த இல்ல இல்ல போகல பாப்போம்.
ஆமாம் அதுதான் நினைக்கிறேன்.
முந்நூற்றி
மச்சான் வாளி நிறைய வாங்கியிருக்காள், வெளியூர் கொண்டு போவா.
யாரு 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 விற்கத்தான் நானூறுரூவாய்க்கு விற்காங்கடா வர்ற வழியில.
ந நகர வியாபாரி. இங்கே நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவாய்க்கு போகுது.
ஆ அதான் டவுலு. ஆவா எவ்வளோ மாப்பிள்ள போவா?
ஆ கணவாயா?
ஆவா ஆ
கனவாந்தா இதில் கொடுப்பாங்க மச்சான். இந்தா
எவ்வளவு இது?
எவ்வளோன்னு தெரியல, போய் தான் கேட்கணும்.
சரி சரி கேட்டு வா, கேட்டு வா. அந்த போய் குமாரண்ணை கூட்டு வரேன்.
வாங்க கணவாயை பார்ப்போம்.
ஆ
மாமா குப்பையான் மச்சான் கேட்டாங்க.
ஆ முந்நூற்றம்பது ரூபாயா? ரேட்டு ஏறதான் செய்யும். இறால்லாம் ஒன்றும் இல்லைடா. ஆ இந்த எடுத்துகிட்டு வரேன். அது அதான் சொல்கிறேன்ல, ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகும். முந்நூற்றம்பது ரூபாயா?
எவ்வளோமா கனவா? கனவா
இதெல்லாம் இந்த அவங்ககிட்ட
கேட்க சொன்னாங்களே
இந்தா.
காந்தி மச்சான், அவர்கிட்ட கேட்கவா? ஆ பேபி பேபி கால் சிஎஃப் மாட்டு.
பேபி கால் கிலோ.
டேய், அது சிஎஃப் ஊத்து.
ப்ரோ கனவா எவ்வளவு? லூஸில் வாங்கணும்.
முந்நூற்றி எழுபது ரூபா.
எவ்வளோ ப்ரோ?
எடை பார்த்துங்க.
பேபி அரை.
சரக்கு ஏத்தாதீங்க.
அண்ணே, பதினொன்னரை.
வெள்ளை சரக்கு மட்டும் ஏத்துங்க.
முந்நூற்றி எழுபது.
கருப்பு கலர் ஏத்தாதீங்க. வெள்ளை கலர் மட்டும் ஏத்துங்க.
இந்த இந்த இந்த
கம்பெனி
அங்கே தான் அங்கே போயிருக்காங்க. நான் கேட்டு வரேன்.
ஆ வந்து வேணாம்.